நிலநடுக்கம், பூகம்பம் அல்லது poomi athirchi என்பது பூமிக்கடியில் அழுத்தம் அதிகமாகி அதனால் சக்தி வெளியேற்றப்படும் போது தளத்தட்டுக்கள் நகர்வதனால் இடம்பெறும் அதிர்வை குறிக்கும் ஒரு செயற்பாடாகும். இந்த அதிர்வுகள் ரிக்டர் அளவு நிலநடுக்கமானியினால் அளவிடப்படுகின்றன. அந்த வகையில் அதிர்வுகள் 3 ரிக்டருக்கும் குறைவாக இருந்தால் நிலநடுக்கங்களை உணர்வது கடினமாக இருக்கும். அதேவேளை 7 ரிக்டருக்கும் கூடுதலான அதிர்வுகள் பதிவாகுமாக இருந்தால் அது பூமியில் பலத்த சேதம் மற்றும் சுனாமி போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும். பெரும்பாலான நிலநடுக்கங்கள் பூமியின் மேல் பகுதியில் திடீரென வெளிப்படும் அழுத்தத்தினால் ஏற்படுகின்றன. பூமியின் பல பகுதிகளிலும் அதிர்வுகள் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. எனினும் அந்த அதிர்ச்சி ஓரிடத்தில் மட்டும் மிகுதியாக ஏற்படுவதையே poomi athirchi அல்லது நிலநடுக்கம், பூகம்பம் என்கின்றோம். பொதுவாக நமது பூமியின் மேற்பரப்பு லித்தோஸ்பெரிக் எனும் பெயரால் அழைக்கப்படுகின்றது. அந்த மேற்பரப்புகள் டெக்டோனிக் எனும் தட்டுக்களை உருவாக்குகின்றன. இந்த தட்டுக்கள் பெரிய ஒழுங்கற்ற வடிவிலான திடமான பாறைகளாக அமைந்திருக்கும். அதாவது பூமியின் மேற்பரப்பு மலைகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள், கடல்களினால் நிறைந்தது. இந்நிலையில் கடினமான பாறைகள் காற்றாலும் ஆறுகளாலும் சிறிது சிறிதாக உடைக்கப்பட்டு மலையடிவாரங்களில் தட்டுக்களாக மாற்றப்படுகின்றன. இதே செயல்முறை ஆண்டுதோறும் நடப்பதால் டெக்டோனிக் தட்டுக்கள் ஒன்றன் மீது ஒன்றாக படிகின்றன. டெக்டோனிக் தட்டு என்றால் என்ன? அவற்றின் இயக்கம் நிலநடுக்கத்தை எவ்வாறு ஏற்படுத்துகிறது என்று பார்த்தால், நிலப்பரப்பிலும் நீரின் அடியிலும் மிகப்பெரிய 7 நிலத்தட்டுகளும் 12 சிறிய நிலத்தட்டுகளும் காணப்படுகின்றன. இந்த 7 பெரும் நிலத்தட்டுகளில் 5 கண்டங்களும் பசிபிக் முதலிய பெருங்கடல் பகுதிகளும் அடங்குகின்றன. இந்த நிலத்தட்டுக்கள் சுமார் 800 கிலோமீட்டர் வரை பருமன் கொண்டதாக காணப்படுகின்றன. இதன் அடியில் பாறைகள் கொதிக்கும் குழம்பாக இருந்தாலும் பூமியின் சுழற்சி வேகத்தில் இந்த பாறை குழம்புகள் நகர்வதாலும் இதன் அடியில் பாறைகள் கொதிக்கும் குழம்பாக இருப்பதாலும் பூமியின் சுழற்சி வேகத்தில் இந்த பாறை குழம்புகள் நகர்வதாலும் மேலே இருக்கின்ற நிலத்தட்டுக்கள் ஒன்றுடன் ஒன்று உராய்வதுடன் நகர்ந்தும் செல்கின்றன. அந்த வகையில் இந்த நிலத்தட்டுக்கள் ஒரு வருடத்திற்கு 1 சென்டிமீட்டர் முதல் சுமார் 13 சென்டிமீட்டர் வரை நகர்கின்றன. இது நமது உலக வேகத்திற்கு மிக நுண்ணியதாக இருந்தாலும் இந்த நிலத்தட்டுக்களின் லேசான உராய்வும் கூட பெரிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. ஒரு நிலநடுக்கம் நிலச்சரிவுகளையும் சில சமயம் எரிமலை செயற்பாடுகளையும் அதிகரிக்க செய்யும். நிலநடுக்கத்தின் அளவுக்கு வரையறை எதுவும் இல்லை என்றாலும் வரலாற்றில் பதிவான மிகப்பெரிய நிலநடுக்கங்கள் 9.0 ரிக்டருக்கும் அதிகமானவையாக காணப்படுகின்றன. கூடவே பெரும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. அதற்கு சான்றாக 2011 ஜப்பானின் சென்டாயில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை குறிப்பிடலாம்.
நிலநடுக்கம் மூன்று வகையான புவித்தட்டு அசைவுகளால் ஏற்படும். சாதாரண முறை, மேற்தள்ளல் முறை மற்றும் சமாந்தர அசைவு என்பனவாகும். சாதாரண மற்றும் மேற்தள்ளல் முறைகளில் ஒரு புவித்தட்டு மேல் நோக்கியும் மற்றையது கீழ் நோக்கியும் அசையும். சமாந்தர அசைவில் இரண்டு புவித்தட்டுகளும் ஒன்றையொன்று நேராக சமாந்தரமாக உராய்த்து செல்லும். இவ் அனைத்து புவித்தட்டு அசைவுகளும் புவியின் மேலோட்டுகளுக்கு கீழுள்ள உருகிய பாறை குழம்பின் அசைவுகளோடேயே இருக்கும். புதிதாக புவி மேலோடு உருவாக்கும் இடங்களான புவித்தட்டு விலகற் பிரதேசங்களில் சாதாரண முறை அசைவு இடம்பெறுவது வழக்கம். சாதாரண நிலநடுக்கம் பொதுவாக 7 ரிக்டரை தாண்டாது. மேலழும்பல் அசைவு முறை மூலமாக ஏற்படும் நிலநடுக்கங்களே அதிக ரிக்டர் அளவோடு அதிக அழிவையும் ஏற்படுவதாக பதிவாகியிருக்கிறது. புவித்தட்டு அசைவுகளை தவிர பாறைகளின் அசைவுகளால் சிற்சில நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் எனவும் கூறுகிறார்கள். 54 கிலோகிராம் அளவுள்ள வெடிமருந்து வெடிக்கும் போது உண்டாகும் ஆற்றலுக்கு சமனானது 5 ரிக்டர் அளவில் ஏற்படும் நிலநடுக்கத்தின் பாதிப்பு. அதே நேரம் 18 லட்சம் கிலோகிராம் அளவுள்ள வெடிமருந்தின் தாக்கம்தான் 7 அல்லது அதற்கு மேற்பட்ட ரிக்டரில் ஏற்படும் நிலநடுக்கத்தின் அதிர்வு என ஆய்வாளர்கள் கணிக்கிறார்கள். டெக்டோனிக் இயக்கங்களின் காரணமாக இந்த பதட்டம் சிறிது சிறிதாக நிலத்துக்கடியில் ஏற்படுகின்றன. பெரும்பாலும் இது புவியியல் ரீதியாக பாதிப்பில் உள்ள பகுதிகளில் நடைபெறுவதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இது எப்போது நிகழும் என்பதை கணிக்க முடியாதிருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஏனெனில் பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் அழுத்தத்தின் தன்மை வெளிப்படுத்தும் விதம்தான் எமக்கு நிலநடுக்கமாக வெளிவருகிறது. இதனை பிரிட்டிஷ் புவியியல் ஆய்வின் நில அதிர்வு நிபுணர் ரிச்சர்ட் லக்கெட் BBC முன்றோ சேவையிடம் மிக தெளிவாக பகிர்ந்திருக்கிறார். அதி தீவிரமான நிலநடுக்கம் எங்கு நிகழ்கின்றதோ அதனை மட்டுமே வல்லுநர்களினால் அறிய முடியும் என கூறுகிறார். அதுவும் பூமிக்கு அடியில் இருக்கும் பாறைகளில் ஏற்படும் விரிசல்களின் அளவை பொறுத்தே அதன் பாதிப்புகளை கூற முடியும் என தெளிவுபடுத்துகிறார். பூமிக்கு அடியில் ஏற்படும் அழுத்தங்கள் சில நேரங்களில் சிறிய நிலநடுக்கங்களாகவும் பல நேரங்களில் பெரிய நிலநடுக்கங்களாகவும் வெளிவரலாம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இதனை ஆய்வு செய்வதற்கு முறையான கள நிபுணர்கள், கருவிகள் உலகளாவிய ரீதியில் இருந்தாலும் பல நேரங்களில் நிலநடுக்கத்தை கணிப்பது கடினமான வேலையாகவே மாறிப்போகிறது என்றும் கூறுகிறார். சிலர் காலநிலை மாற்றத்தால் இந்த நிலநடுக்கம் ஏற்படுகிறது, விலங்குகளே இந்த நிலநடுக்கத்தை அறிந்து கொள்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் காலநிலை மாற்றத்திற்கும் இந்த நிலநடுக்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என பிரிட்டிஷ் புவியியல் ஆய்வின் நில அதிர்வு நிபுணர் ரிச்சர்ட் லக்கெட் குறிப்பிடுகிறார். ஆனால் நிலநடுக்கம் அல்லது சில இயற்கை அனர்த்தங்களுக்கு முன்பு பல விலங்குகள், பறவைகள் வித்தியாசமான நடத்தையை காட்டுகின்றன என உலகளாவிய ரீதியில் பேச்சுக்கள் இருக்கிறது. அந்த தகவல் உண்மையா பொய்யா என அவரிடம் கேட்ட பொழுது அவர் தெரிவித்தது, பொதுவாக நாய்கள் அதிகமாக குரைக்கும், பறவைகள் இருப்பிடத்திலிருந்து பறக்க ஆரம்பிக்கும், சில விலங்குகள் வித்தியாசமான சத்தமிடும், சில விலங்குகள் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து இன்னொரு இருப்பிடத்தை நாடும். இவையெல்லாம் பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்படும் பொழுது நிகழ்ந்துள்ளனதான். ஆனால் பூமிக்கு அடியில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்ட பின்பு வெளிவருகின்ற அலைகளை தான் இவை உணர்கின்றன. விலங்குகள் தங்களுடைய வித்தியாசமான நடத்தையை வெளிப்படுத்தும் பொழுது ஏற்கனவே எங்கோ ஓரிடத்தில் நிலநடுக்கம் ஆரம்பமாகிவிட்டது என்று அர்த்தம். அதனுடைய அலையின் தாக்கம் சிறிதாக இருந்தால் எம்மால் உணர முடியாது, ஆனால் விலங்குகளால் உணர முடியும். அவை சிறிது சிறிதாக பெரிய அதிர்வாக மாறும் பொழுது பல்வேறு இடத்தில் அந்த அலைகளின் தாக்கம் ஏற்படுகின்றது. ஏற்கனவே நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிலநடுக்கத்தின் அலையின் உணர்வுகளையே இந்த விலங்குகள் உணர்ந்து செயற்படுகின்றன. இயற்கையான நிலநடுக்கம் பொதுவாக புவியியல் மாற்றங்களினால் நிகழ்கின்றனவா. அவை பூமியின் மேலோட்டத்தில், அதாவது இடைப்பகுதியில் உள்ள பாறை ஒரு பிளவை ஏற்படுத்துகின்றதாகவும் இதன் காரணமாகவே பூமியின் நிலப்பரப்பில் அதிர்வுகள் ஏற்படுவதாகவும் புவி நடுக்கமானது மிக ஆழமாக உருவாகி மேல் நோக்கி வருவதாகவும் தகடுகள் ஒன்றுக்கொன்று நகருகின்ற பொழுது ஏற்படும் மாற்றங்களினால் புவி நடுக்கம் ஏற்படுவதாகவும் புவியோட்டின் கீழ் அகவிசை தொழிற்பாட்டினால் சில அலைகள் தோன்றுவதாகவும் அவையே நிலநடுக்கம் என்றும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் பல்வேறுபட்ட விஞ்ஞானிகளினால் பதிவிடப்பட்டிருக்கின்றன. இதில் குவிவு மையம், மேன்மையம் என இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. குவிவு மையம் 70 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்து காணப்படுகின்றது. உலகில் ஒவ்வொரு 2.5 மணித்தியாலத்திற்கும் ஒரு நிலநடுக்கம் ஏற்படுவதாக சொல்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் 40 நடுத்தர நிலநடுக்கங்களும் 40 தொடக்கம் 50 சிறிய நிலநடுக்கங்களும் ஏற்படுகின்றன. இவ்வாறான நிலநடுக்கத்தினை அளக்கும் அலகு ரிக்டர் ஆகும். இதனை மேற்காலி என்பவர் கண்டுபிடித்திருக்கிறார். புவி நடுக்கமானது ஏற்படும் போது புவி நடுக்க அலைகள் உருவாகின்றன. இவைதான் மேற்பரப்பில் தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. இவ்வலைகளில் பி அலை, எஸ் அலை, எல் அலை என 3 அலைகள் முக்கியத்துவம் பெறுகிறது. இதில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் அலைகளாக பி மற்றும் எஸ் அலைகள் காணப்படுகின்றன. பி அலையானது முதல் அலை என அழைக்கப்படுவதோடு இதன் வேகம் செகண்டுக்கு 8 கிலோமீட்டராக காணப்படுகின்றது. இது பொருட்களை முன்னும் பின்னுமாக நகர்த்துவதோடு திண்மம், திரவ பொருட்களினூடாக ஊடுருத்துச் செல்லும் தன்மையையும் கொண்டது. எஸ் அலையானது துணை அலை அல்லது அதிர்வு அலை என அழைக்கப்படுகின்றது. இவ்வலை செங்குத்தாக பொருட்களினை நகர்த்துவதோடு திண்ம பொருட்களினை மட்டும் ஊடுருத்துச் செல்லும். எல் அலையானது உந்து சக்தியாக தொழிற்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் சம அளவில் ஒரே மூலத்தால் உருவாக்கப்பட்டு பூமிக்கு உள்ளேயும் அல்லது மேற்பரப்பிலும் பரப்பப்படுவதால் அவை நில அதிர்வு அலைகள் என அழைக்கப்படுகின்றன. நிலநடுக்கங்கள் தொடர்பாக முன்னைய காலத்தில் பல்வேறுபட்ட வரலாற்று ரீதியான புவியியல் மாற்றங்கள் ரீதியான கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இவ்வுலகம் பசிபிக் நெருப்பு வலயம், அத்லாந்திக் சமுத்திர வலயம், மத்திய மலை தொடர் வலயம், ஆப்பிரிக்க வலயம், காவாய் வலயம் போன்ற முக்கிய வலயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் தற்பொழுது நிலநடுக்கத்தினால் ஏற்பட்டதாகவும் நீரோட்டத்தினால் ஏற்பட்டதாகவும் சொல்லி நிற்கிறார்கள். குறிப்பாக ஐரோப்பாவும் ஆசியாவும் இணைந்த நிலப்பரப்பாக காணப்பட்டாலும் இரண்டும் தனித்தனி தட்டுக்களில் அமைந்திருக்கின்றன. இந்தியா உள்ளிட்ட தெற்காசிய பகுதி ஆசிய தட்டில் இல்லாமல் தனித்தட்டாக அமைந்திருப்பது அதிசயம். பல கோடி வருடங்களுக்கு முன்பு ஆசியாவும் ஐரோப்பாவும் இணைந்து இருந்தது. இது யுரேஷியா என்று அறிவியலாளர்களால் கூறப்படுகின்றது. ஒரு பெரிய பூகம்பத்தால் தான் ஆசியாவும் ஐரோப்பாவும் தனித்தனி கண்டங்களாக பிரிந்ததாகவும் கூறுகிறார்கள். எனினும் இதற்கான தெளிவான ஆதாரங்கள் முன்வைக்கப்படவில்லை. இந்த வரிசையில் தற்பொழுது நவீன கருவிகளின் கண்டுபிடிப்புக்கு பின் எதிர்வரும் காலத்தில் ஏற்படக்கூடிய பூகம்பம் அல்லது நிலநடுக்கங்களின் எண்ணிக்கை பாரதூரமாக இருக்கும் என கணிப்பிட்டு கூறியிருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 5 லட்சம் நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் என்றும் இவற்றுள் மனிதர்கள் உணரக்கூடியதாக 1 லட்சம் நிலநடுக்கம் இருக்கும் என்றும் வியப்பூட்டுகிறார்கள். தற்கால நிபுணர்கள் தரைப்பகுதியில் நில அதிர்வு ஏற்படும் இடத்தை எபிசென்டர் என்று அழைக்கின்றார்கள். சர்வதேச அளவில் எங்கு நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் அதனை கண்டறிய சிஸ்மோகிராஃப் என்ற கருவியை பயன்படுத்துகின்றார்கள். அதேபோல் நிலநடுக்கம் எங்கு நிகழ்ந்துள்ளது என்பதை துல்லியமாக கண்டறிய ட்ரையாங்குலேஷன் என்ற முறையை பயன்படுத்துகின்றார்கள். புவிநடுக்கம் அல்லது நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற அறிகுறிகளாக அருகில் இருக்கக்கூடிய பாறைகளில் ஏற்படும் திடீர் வெடிப்பு, பாறைகள் உடைந்து உருண்டு விழுதல், கிணற்றில் இருக்கக்கூடிய நீர்மட்டம் தாழ்ந்து போதல், கடல் மட்டத்தில் ஏற்படும் மாற்றம், விலங்குகளின் நடத்தை, புற்றுக்களில் இருந்து வெளியேறும் பாம்பு, பூரான் போன்றவை எமக்கு ஏதோ ஒரு அனர்த்தம் ஏற்பட போகிறது என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகளாக இருக்கின்றன. ஏற்கனவே நாம் சொன்னது போல நிலத்துக்கடியில் இருக்கக்கூடிய தட்டுக்களில் ஏற்படுகின்ற மாற்றமும் அசைவுகளில் ஏற்படுகின்ற இடைவெளியும் நிலநடுக்கங்களை உண்டு பண்ணுகின்றன. இதுவரை காலமும் ஏற்பட்ட பாதிப்பை அதிகமாக கொடுத்த நிலநடுக்கங்கள் எவ்வாறு, எங்கு, எந்த அளவில் ஏற்பட்டிருக்கின்றன என்பது பற்றிய பட்டியல் அடுத்து உங்களுக்காக.
1993ஆம் ஆண்டு இந்திய மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது இந்திய தகடு ஐரோ ஆசிய தகடுகளினை நோக்கி நகர்ந்ததால் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். 2004ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட புவிநடுக்கமானது பர்மா தகடு மற்றும் இந்திய தகடு நகர்ந்தமையினால் ஏற்பட்ட புவிநடுக்கம் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அதேபோல் 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது ஜப்பானிய தகடு மற்றும் பசிபிக் தகடுகள் நகர்ந்தமையினால் ஏற்பட்டுள்ளதாக குறிப்புகள் காணப்படுகின்றன. இதில் தகடுகளில் ஏற்பட்ட விலகல் செயற்பாடுகளின் போது புவியின் உட்புறத்தில் ஏற்பட்ட பாறை குழம்பு அகவிசை தொழிற்பாட்டினால் உந்தித் தள்ளப்பட்ட தகடுகளினால் இந்த வெடிப்புகள் ஏற்பட்டதாகவும் இதனால் பாரிய சேதம், எரிமலை வெடிப்பு போன்றவை நிகழ்ந்ததாகவும் குறிப்புகள் காணப்படுகின்றன. 1975ஆம் ஆண்டு ஹவாயில் உள்ள தீவில் எரிமலை வெடிப்பு காணப்பட்டது. இதற்கு காரணம் 5.5 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட புவிநடுக்கமாகும். தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவில் உள்ள சொபுடன் எரிமலை வெடிப்புக்கும் 7.5 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட புவிநடுக்கமே காரணமாக அமைகிறது. 2018ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவில் செப்டம்பரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் 7.5 ரிக்டர் அளவில் ஏற்பட்டதனால் கிட்டத்தட்ட 2256 பேர் இறந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருந்தன. 2004ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவின் கடலுக்கடியில் ஏற்பட்ட திடீர் நிலநடுக்கம்தான் இன்றளவில் எமது நாட்டுக்கும் ஏற்பட்ட அதி உச்ச சோக நிலையை ஏற்படுத்திய நிலநடுக்க பாதிப்பாக காணப்படுகிறது. காரணம், 9.1 தொடக்கம் 9.3 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது உலகத்தையே புரட்டி போட்ட சுனாமி ஏற்பட காரணமாக அமைந்தது. சுமார் 14 நாடுகளுக்கு மேல் பாதிப்பை ஏற்படுத்தியது. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தார்கள். இன்றும் அதன் பாதிப்பிலிருந்து மீளாதவர்கள் காணப்படுகிறார்கள். சென்னை, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, கடலூர், பாண்டிச்சேரி முதல் குமரிக்கண்டம் வரை இது நீள்கிறது. ஒட்டுமொத்தமாக சுமார் 2,29,866 பேர் உயிரிழந்ததாகவும் 1,25,000க்கு மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் 43,786 பேர் காணாமல் போனதாகவும் 77 லட்சத்திற்கு அதிகமானோர் தங்களது வாழ்விடத்தை இழந்ததாகவும் குறிப்புகள் காணப்படுகின்றன. ஏற்கனவே கூறியது போல காலநிலை மாற்றத்திற்கும் நிலநடுக்கத்திற்கும் காரணம் இல்லாமல் இருந்தாலும் மனிதர்களாகிய நாம் செய்யும் சில நடவடிக்கைகளினால் ஆங்காங்கே செயற்கையான சில நிலநடுக்கங்களும் ஏற்படுகின்றன. பூமிக்கடியில் இருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு போன்றவற்றை சேகரிப்பதற்காக மனிதனாகிய எங்களால் செய்யப்படும் செயன்முறையும் ஆங்காங்கே பூகம்பங்களை உருவாக்குகின்றன.
சில அதிர்வு ஆய்வுகளின்படி செயற்கையான நில அதிர்வு அலைகள் மூலம்தான் சில சுரங்கங்கள், சில அகழ்வாய்வுகள், சில பாறைகள் உடைவதாகவும் பல நிலநடுக்கங்கள் ஏற்படுவதாகவும் சொல்கிறார்கள். அதாவது இன்று அதிகரித்து வரும் சனத்தொகைக்கு ஏற்ப மக்கள் எல்லா இடங்களிலும் குடியிருப்புகளை அமைத்துக் கொள்கிறார்கள். சில இடங்கள் குடியிருப்புக்கு தகுதியற்றவையாக காணப்படும். அவ்விடங்கள் எரிமலை வெடிப்பு ஏற்படும் இடம், புவிநடுக்கம் ஏற்படும் இடம், சுனாமி ஏற்படும் இடம் என வலய பகுதிகளாக பிரித்திருக்கிறார்கள். இவற்றை அறியாமல் முறையற்ற அனுமதியோடு ஆங்காங்கே குடியிருப்புகளை அமைப்பதனால் பல்வேறு மக்கள் முன்கூட்டிய அறிவிப்பின்றி அல்லது இது தொடர்பான விழிப்புணர்வு இன்றி தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். மக்கள் நிலத்தினை குடைந்து அதில் அகழ்வு கைத்தொழில்களை மேற்கொள்ளும் பொழுது பாறைகள் படைத்தளங்களில் அதிர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இலங்கையில் ரத்தினக்கல் அகழ்வு, சீனா, இந்தியா போன்ற நாடுகளில் நிலக்கரி அகழ்வு போன்றவை இதற்கு உதாரணமாக காணப்படுகின்றன. வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகில் அணு ஆயுத பரிசோதனை, ஏவுகணை பரிசோதனை என்பன ஆழமான கடல் பிரதேசத்தை குறிவைத்து நடத்தப்படுகின்றன. இதனால் கடலுக்கடியில் அதிர்வுகள் சில நேரங்களில் ஏற்படலாம் என்றும் முன்கூட்டிய எச்சரிக்கைகளை ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யா, ஐக்கிய ராஜ்யம், பிரான்ஸ், சீனா, இந்தியா, பாகிஸ்தான், வடகொரியா, ஈரான் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகள் அணு ஆயுத உற்பத்திகளில் மும்முரமாக தங்களுடைய ஈடுபாட்டை காட்டி வருகின்றார்கள். யார் முதலில் சரியான அணு ஆயுதத்தை போருக்காக அல்லது தமது நாட்டின் பாதுகாப்புக்காக செயற்படுத்துகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு கடலினை மையப்படுத்தி இந்த ஆய்வுகளை செய்து வருகிறார்கள். இது நெடுங்காலமாக நடந்து வருவதாலும் எதிர்வரும் காலத்தில் இதனால் மாபெரும் அழிவுகள் ஏற்படக்கூடும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரித்திருக்கிறார்கள். ஒரு நாட்டில் அல்லது ஒரு பிரதேசத்தில் ஏற்படும் நிலநடுக்கத்தினால் புவியியல் மாற்றம் மட்டும் இல்லாமல் அந்த நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பு மற்றும் உட்கட்டமைப்புகள் சீர்குலைந்தே போகின்றன. 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட புவி நடுக்கத்தினால் 306 மில்லியன் ரூபாய் செலவு ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். 2014ஆம் ஆண்டு கலிபோர்னியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் 1 பில்லியன் ரூபாய் செலவு ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். 2015ஆம் ஆண்டு நேபாளத்தில் ஏற்பட்ட புவி நடுக்கத்தினால் 1000 வீடுகள் அழிந்ததாகவும் பல்வேறுபட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். சேதமான பொருளையும் கட்டிடங்களையும் மீட்டெடுக்கக்கூடியதாக இருந்தாலும் உயிர்களுக்கான விலை மதிப்பில்லாமல் மாறிப்போகிறது. சுருங்க சொன்னால் நிலநடுக்கங்கள் முன்னறிவிப்பின்றி வருவதோடு சில நேரங்களில் முன்னறிவிப்போடும் வரக்கூடியதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் வானிலை ஆய்வு மையங்கள் தெரியப்படுத்துகின்ற செய்திகளை ஊடகங்களோடு தொடர்ந்து கேட்டு அவதானித்து விழிப்புணர்வோடு இருப்பது மக்களின் அவசியமாக மாறிப்போகிறது. ஆதிகாலம் தொட்டே மனிதர்கள் இயற்கை சீற்றங்களுடன் போராடி வந்தாலும் தற்காலத்தில் இயற்கையை தாண்டிய செயற்கை சீற்றங்கள் எம்மை அழித்துக் கொண்டு வருவதையும் உணர வேண்டும்.